நித்தோ நித்தோ நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கா. நித்தோ நித்தோ நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கா. நேத்து வச்ச மீன் குழம்பு.
ம்ஹும். என்னடா என்னமோ பார்சல்லாம் வந்திருக்குது. என்னது இது?
இதுவா?
ஆ.
இது உங்களுக்கு குக்கர்.
எனக்கு குக்கரா?
ஆமாம், இனிமேல் இனிமேல் உங்களுக்கு இதில் தான் சாப்பாடு.
குக்கர் என்ன பண்ணுறது? இதில் தான் சாப்பாடா?
எஸ்.
ஏன் பழ பழசு இந்த பழைய குக்கர் இது?
ஆ இதா இதெல்லாம் எங்களுக்கு, இது உங்களுக்கு.
ம். ஓ, அதெல்லாம் உங்களுக்கா? இது இது சின்னது, இதெல்லாம் உங்களுக்கு தானா?
இந்த குக்கரில் வந்து ரெண்டு குக்கருக்கும் ஒரே மூடி தான்.
ம். ஆ
இதுக்கும் இதுக்கும் ஒரே மூடி தான்.
ஆ அதனால
அதனால் இப்போ ஒரு புதிய குக்கர் ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
ஆர்டர் பண்ணியிருக்கீங்க.
பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நானே இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன்.
ஆ.
இது வந்து க்ரீன் செஃப் பார்த்தேங்க, ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணேன். எல்லாம் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் போட்டிருந்தாங்க ரிவ்யூஸ்லாம். சரி, இது என்ன வச்சது
அதான் அது இங்கே வந்து சேர வரைக்கும் கெடாத இருக்கிறது.
கெடாமல் இருக்கவா?
ம்.
இது என்னன்னு தெரியல, நான் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது.
அது எல்லாம் கூடயும் இருக்குது. அதான் உள்ளுக்கு
இது என்னன்னு யாருக்காச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்க கமெண்ட்ல. இது என்னன்னு.
அது இதெல்லாம் க பாய்ச்ச கீச்ச உள்ளுக்கெல்லாம் ஏறாது இருக்கிறதுக்கு.
டு நாட் ஈட்டுன்னு போட்டு. ஓ, கரப்பாம்பூச்சி வராமல் இருக்கவா?
ஆ, தேவையில்லாத இதுக்கெல்லாம் உள்ளுக்கே ஏறாது, அதுக்காக. ம்.
இது வந்து ரெண்டு லிட்டர் குக்கர் தான் நான் போட்டது.
ம்.
இப்போ கொண்டுட்டு வந்துட்டு அவங்களே ஓப்பன் பண்ணி செக் பண்ணி கொடுத்துட்டு தான் போகிறாங்க. இப்போ அப்படியா?
அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு வேளைக்கு இது இப்போ கொண்டு வந்தவங்க இதுக்கு முன்னாடி எதில் ஒன்று காணாத போயிடுச்சுன்னு அவங்க மேலே கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. பொருள் வந்து கொண்டு வந்ததில் ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்போ அதனால பயந்துக்கிட்டு அதிலிருந்து இப்போ செக் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறேன். எதுக்குடா தொந்தரவுன்னு அதான் இருக்கு. வேற என்ன?
இதுதான் க்ரீன் செஃப் கூடாது தான். க்ரீன் செஃப்
ம்.
இதில் தான் ஆர்டர் பண்ணேன் நான். இன்னும் இது வரைக்கும் இந்த கம்பெனி பார்த்ததில்ல.
ஆ சரி, அதெல்லாம் ஓகே. இப்போ என்ன பண்ணணும்? இது வச்சு இந்த இதில் டைப் பண்ணி கொடுக்கணுமா?
ஆமாம், இதுக்கு இது இது போட்டு கொடுங்க. இன்றைக்கி இப்போ இதுலேயே இப்போவே சாப்பாட்டை வச்சு பார்த்துடலாமா?
பேண்ட்லாம் போட்டு கொடுக்கணும். சாப்பாடா?
அரிசி ஊறிட்டுருக்கு.
அரிசி உருகிட்டு இருக்குதா? இன்னும் அரிசி இவ்வளோ கம்மியாக இருக்குது, என்னாச்சு?
இன்னைக்கு மத்தியானத்துக்கு எனக்கு வேற, உங்களுக்கு சாப்பாடு.
உனக்கு வேற என்ன? சுடு தண்ணியா உனக்கு?
எனக்கு சுடு தண்ணி இல்லை, பச்சை தண்ணி.
பச்சை தண்ணியா?
இந்தா
அது என்னது தப்பெரிய குக்கரில்?
ஸ்பெஷல்.
இது என்னடா அது கம்மஞ்சாப்பாடாட்டு இருக்குது?
எஸ்,
ஆமாம், நான் எனக்கு கம்மஞ்சாப்பாடு வெகு நாளாக கேட்டேன். கம்மஞ்சாப்பாடு ராகி களியெல்லாம் கேட்டேன். எனக்கு இது வரைக்கும் செஞ்சு கொடுக்கானா? அதனை உனக்கு மட்டும் பேசலு.
ஆமாம், எனக்கு தான் பயங்கர ஹீட்டு. அதனால நான் வந்து
ஓ சரி, நீங்கள் தான் பயங்கர ஹீட்டு உங்களுக்கு தான். ஆ ஆ உங்களுக்கு சூடு தாங்க முடியல.
ஆமாம், எங்களுக்கு இங்கே சூடு தாங்க முடியல.
ஆமாம், நாங்களாம் காஷ்மீரில் இருக்கிற பயங்கர அப்படியே இதில் இருக்கிறோம் பனிக்கட்டியில்.
உங்களுக்கெல்லாம் தான் சளி பிடிச்சிக்குது.
ஆ, பனிக்கட்டியில் கிடக்கிறோம் நாங்கள், அப்படியே ஜில்லுன்னு கிடக்கிறோம் பனிக்கரடியாட்டம்.
எப்படி எனக்கு கம்மன் சாப்பாடு, உங்களுக்கு அரிசி சாப்பாடு.
உங்களுக்கு கம்மஞ்சாப்பாடு, ஆ ஆ, அரிசி சாப்பாடு. இரு பார்த்து போடல இன்னைக்கு யாருக்கு என்ன கம்மஞ்சாப்பாடுன்னு பாருங்க. இப்போலாம் வந்து கம்மஞ்சாப்பாடா இல்லாட்டி ராகி களியா இதெல்லாம் கேட்டால் செஞ்சு கொடுக்கறது இல்லை. கோதுமை ரொட்டி செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பொழப்பு ஒரு ஒரு நீங்கள் ஒருத்தர் தான் சாப்பிடுவீங்கிற அவங்களுக்கெல்லாம் சின்ன குட்டி கணக்கெல்லாம் தோசை தான், ஒரு ஆளுக்கு வேண்டி எங்கே போய் செய்கிறது அப்படின்னு சொல்லி போட்டு ராய் கோதுமை ரொட்டியும் செய்ய மாட்டா, ராகி ரொட்டியும் செய்ய மாட்டா.
இப்போ கம்மன் சாப்பாடு வந்து
இது வெகு நாளாக கம்ம சாப்பாடு கேட்டு எனக்கு இல்லைங்களாமா, அவங்களுக்கா அவங்களுக்கு தான் பயங்கர சூடாக இருக்குதா பார்த்துங்க எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குதுன்னு.
இது வந்து குக்கர்லேயே தான் குக்கர்லேயே தான் வச்சேன். இது எப்படி நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கும், ஆனால் ஆறிடுச்சு அப்படின்னா கெட்டியாயிரும்.
ஆமாங்க, பிரச்சனை இல்லைங்க. கொல கொலன்னு இருந்தாலும் நான் சாப்பிட்டுக்கணுங்க. இன்னைக்கு சாப்பாடு உனக்கு தானுங்கோ.
உங்களுக்கு ஆ ஆ என்னால் தான் சூடே தாங்கவே முடியும்.
ஆ இன்னும் ஆளப்பாரு.
பயங்கர ஹீட்டுங்க. பேருக்கு தான் கேரளா, இது எங்கத்த போய் கேரளா, தமிழ்நாடை விட மோசமாக இருக்குங்க இங்கே.
ஆமாங்க.
ரொம்ப இருக்கவே முடியலைங்க, பயங்கர ஹீட்டு.
ம்
அது எனக்கு சேரவே மாட்டேங்குது. அதனால தான் சரி கம்மன் சாப்பாடுனாச்சும் செஞ்சு தயிர் ஊற்றி சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக தாங்க.
இன்னைக்கு பாருங்க கம்மன் சாப்பாடு சாப்பிட போகிற நானாக தான் இருக்கும் பாருங்க இன்னைக்கு. ஆ ஹீட், ஆமாம் ஹீட்டு.
உங்களுக்கு மூக்கில் ஏற்கனவே மூக்கில் ஒழுகுது, நீ கம்மன் சாப்பாடு சாப்பிட்டா இல்லை.
அது அது வந்து அலர்ஜி, அதை வந்து பொடி அலர்ஜி, பொடி அலர்ஜி.
எல்லாருமே இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ் இந்த மாதிரி குடிச்சுக்கிறதாங்க நல்லது.
ஆமாம் சரி குடிச்சுக்கிறது சரி, எனக்கு மட்டும் ஏன் சாப்பாடு வச்சு எனக்கு சேர்த்து வச்சுட்டு போக வேண்டியதானே?
வெறும் கம்மஞ்சாப்பாடவே சாப்பிடுவீங்களா? சரி உங்களுக்கு தான் போங்க, பொழைச்சி போங்க, உங்களுக்கும் கொஞ்சம் தருவேன்.
ஆ கேட்டுக்கிட்டீங்களா? பொழைச்சி போட்டுமாமா, ஆம்பளைக்கு எது அப்படி கேட்டு கிடக்குது இப்போ பொழைச்சி போகணும்னு.
என்ன ஆறணும் சுடுது.
ம் சரிங்க.
அதனால இப்போ நீங்கள் இதுக்கு இதுக்கு
கம்மங்கூழ் குடிக்கும்போது பார்த்துக்கலாங்க. பாருங்க வெங்காயம் ரெடி பண்ணி வச்சிருக்குது. இனி அதெல்லாம் கட் பண்ணி போட்டு.
நான் கரைக்க க இது எப்படி வந்து கலக்கிறதுன்னு காமிக்கிறேன். இல்லைங்க இதையே ஃபிட் பண்ணுங்க, சாப்பாட்டு இதில் வச்சிடலாம், நேரம் ஆச்சு.
ஆமாங்க ஆமாங்க, இது கட் பண்ணி கொடுத்தா தான் எங்களுக்கு சாப்பாடுங்க. நீ
இது சாப்பாடு இன்னைக்கு வச்சு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு.
ஓகே. ம் என்னடாச்சு சாப்பிடலாமா?
சாப்பிட்லாம்.
ஏன் இது ஒன்றரை வருஷத்துக்கு வச்சாகணுமா?
அல்ல இவ்வளோ சாப்பிட்ருவோமா எல்லாத்தையும் அப்படியே கரைச்சிட்டேன் மொத்தத்தையும்.
ஏதையா இது மொத்தம் கரைச்சி வச்சிருங்க. மிச்சம் இருந்தாலும் புளி புளிக்கு தான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
அது மிச்சம் இருந்தால் வெங்காயம்லாம் போட்டால் இதாயிரும்ல.
அப்போ ஒன்று ஒன்று ஒரு மீடியம் கூட குடிச்சிடலாம். போடு, எல்லாம் போட்டுரு.
வேண்டாம்.
சாப்பாடு எடுத்தால் கூட பிரச்சனை இல்லை,
அல்ல சாப்பாடு கிடந்தா கூட தண்ணி ஊற்றி வச்சிடலாம்.
பிரச்சனை இல்லை போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி பழம் இருந்தால் இதுக்கு போதுமா இவ்வளோ தண்ணி? பாருங்க, உங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாத ஒரு புது அதிசயமாக நாங்கள் செஞ்சு உருண்டை பிடிச்சி இது பண்ணிட்டு இருக்கிறோம். இதானே கம்மஞ்சோறு. இது வந்து கம்ம கூழ் ஆக்குறது. நீங்களும் நம்ம ஊரில் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து ஒரு புதுமையான ஒரு இதுங்க, ஒரு டிஷ்ஷு எங்கள் வீட்டுக்காரமாக செஞ்சுருக்காங்க. பார்த்துக்குங்க எப்படி போட்டு கிடைக்கிறாங்க.
இல்லை இப்போத்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது செய்யறதுக்கு. எனக்கே இவ்வளோ நானே எவ்வளோ யூடியூப் யூடியூப் பார்த்தா நானே பழகினேன்.
ம் ஆ
ஆமாம், இப்போ நான்லாம் கம்மன் சாப்பாடே சாப்பிட்டதில்லை கல்யாணத்துக்கு முன்னாடிலாம்.
சாப்பிட்டது.
அதையெல்லாம் பார்த்தாவே நான் ஐயே அப்படிம்பேன்.
ஆமாங்க, சின்னத்தாரா பயங்கர சிட்டிங்க. எங்களுதெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்தூர் பக்கத்தில் ஒரு கிராமங்கிறனால எங்களோட கிராமம். இவங்களுக்கு பெரிய சிட்டியில் வாழ்ந்துட்டாங்களா, அதனால கம்மஞ்சோறு பார்த்தது இல்லை, எதுவும் பார்த்தது இல்லைங்க.
அப்படி இல்லை, நான்லாம் வந்து சாப்பிட்டது இல்லைன்னு தான் சொன்னேன், நான் பார்த்தது.
இல்லைன்னு சொல்லல, சாப்பிட்டது இல்லைன்னு சொன்னேன்.
பா பார்த்துருக்காங்களாமாங்க, ஆனால் சாப்பிட்டது இல்லையாம்மா.
சரி, நீ எங்களை இப்படி முப்பளை பிடிச்சி ஓட்.
நீ நீ தானே சொன்ன சாப்பிட்டது இல்லைங்க, பார்த்துலன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்துருக்கு ஆனால் சாப்பிடல, அதுதானே?
சரி, நான் எதுக்கு உருட்டிக்கிட்டு இருக்கேன்?
ஓகே பாருங்க, ஜெயில் உருண்டையாட்ட மூணு
இல்ல, நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவேங்கன்னா இதுல சர்க்கரை போட்டு சாப்பிடுவேன். நான் சாப்பிட்ருக்க ஒருக்கா என் ஃப்ரெண்ட்
ஏனுங்க சாப்பிட்டது இல்லைங்கிற அப்படி, பார்த்தது இல்லைங்கிற அப்படி, இப்ப சர்க்கரை போட்டு சாப்பிடுங்கிற அப்படி.
அல்ல, ஒருக்கா என் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் ஒருத்தி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க வீட்டுல கம்மன் சாப்பாடு கொண்டு வருவா. அவ இதே மாதிரி தயிரெல்லாம் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடுவா. ஆனா எனக்கு அதை பாக்குறதுக்கு அருவருப்பா இருக்கும்.
பாத்தீங்களா எத்தனை பிராடு தானா?
அதனால இல்ல, எனக்கு இப்பதான் அல்ல இதை சாப்பிடங்காட்டி தான் ஞாபகம் வருது.
பிராடு பித்தலாட்டா இல்ல.
அதனால என்ன செய்வேன்னா, இது கூடவே வந்து சர்க்கரை போட்டு நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடுங்க இருந்து தெரிஞ்சிருக்குதுங்க கம்மன் சாப்பாடு இப்படித்தான் டேஸ்டா இருக்கும்னு. சர்க்கரை போட்டு கொண்டு வந்தாங்க, இப்பதான் அது தெரியுதுங்க.
அவங்க நினைப்பாங்க நான் இன்னைக்கு தான் கம்மன் சாப்பாடே செய்யறேன்னு.
எப்படி?
நான் இது வரைக்கும் உங்களுக்கு செஞ்சு கொடுத்ததா இல்ல.
சரி போயிட்டு போகுது. பாருங்க, இதானுங்க ஜெயில் உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சிருக்கா மூணு உருண்டை. இன்னும் ஒரு உருண்டை கிடக்குது, நீ அது எதுக்குன்னு தெரியல.
இது டப்பா பிடிக்கல.
தப்பா பிடிக்கிறீங்களாமாங்க? இதுலயே உருண்டை பிடிச்சி தண்ணி ஊற்றி போடல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாங்க, இப்போ பாருங்க நல்லா கரைச்சல் ரெடி பண்ணுவாங்க, தயிர் ஊத்துறாங்க. இனி
தயிரை வந்து மிக்சியில ஒரு சுத்து விட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு மாதிரி திப்பி திப்பியா இருக்கும்.
ஆமாங்க, மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருவாங்க.
ஆமா, அது உங்களுக்கு தான் வேண்டியது இல்லை.
ஓ போட்டு
இல்ல,
எங்களுக்கு வேணும், நாங்களாம் மாத்திரை சாப்பிட்டுக்குவோம். சளிக்கு மாத்திரை சாப்பிட்டா எங்களுக்கு சரியாயிரு.
மாத்திரை சாப்பிட்டு ஏன் கஷ்டப்பட்டு குடிக்கணும்?
ஆமாங்க, இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டு சாயந்தரம் நேரமே இன்னைக்கு
போதும், இல்லைன்னா நம்ம தயிர்ல வேணா வந்துடும்.
அடிச்சாச்சா? ஓகே, இன்னைக்கு சாயந்தரம் இது கணபதி கோயில் போகிறோங்க, விநாயகர் கோயிலுக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நேற்று போய் ஆறு மாதத்து அடப்பு வந்து நேற்று நீங்கள் அங்கே போயிருந்தோம்.
ஆறு மாசம்
எங்கள் சித்தப்பா ஊருக்கு போயிருந்தோம். நேற்று பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பா அவங்க ஃபேமிலி பார்த்தீங்கன்னா எங்கள் ஒரு அஞ்சு ஃபேமிலி இருக்காங்க, எல்லாருமே வந்திருந்தாங்க. சித்தப்பா வீடு, தம்பி, தங்கச்சி எல்லாருமே எல்லாம் ஃபேமிலியாக வந்திருந்தாங்க.
இதான். இதுல வந்து என்னென்ன போட்டிருக்கேன் இருங்க ஒரே நிமிஷம். இது இதுக்குள்ள வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை மட்டும் போதும். இல்லை பச்சை மிளகா நான் போடல.
மல்லித்தழை பச்சை மிளகா சின்ன சின்ன கட் பண்ணி போடு, அப்புறம் அது நல்லா இருக்கும்.
ஆ வேண்டாம், அது காக்கும்.
எப்படி மோர் மிளகாய்?
வேணா மோர் மிளகாய் பொரிச்சுக்கலாம்.
ஆ சரி ஓகே, மோர் மிளகாய் பிடிச்சிக்கோ, அப்போ தான் ப்ரெஷருக்கு நல்லா இருக்கு.
ப்ரெஷர் நல்லா இருக்கும்.
ஆமாம், அப்புறங்க நேற்றெல்லாம் போய் நீட்டாக எல்லாம் இதெல்லாம் ஐயர்லாம் வர சொல்லி எல்லாம் நீட்டாக செஞ்சுட்டாங்க. ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நாங்கள் நான் ஏழரை வரைக்கும் நீட்டாக அருமையாக வந்து ஐயர் நல்லா செஞ்சாருங்க.
நாங்க தான் போகல.
ஆமாங்க, ரெண்டு நாள் மட்டும்தான் மிஸ் ஆயிடுச்சுங்க. இந்த ஆளுமே எங்கள் சின்ன குட்டி மட்டும்தான் வரலைங்க, பாக்கி எல்லாருமே வந்திருந்தாங்க.
ஏன் பெரிய குட்டி அது ஒரு ஆள் இருக்கிறதே வரது போச்சுதான்.
ஆ பெரிய குட்டி எங்கள் வீட்டு நான் மட்டும்தாங்க. ஆமாங்க, அவ தூரமாக அங்கே ஹாஸ்டல் இருக்கனால மறந்து போயிருங்க. இனி பாருங்க, நீ அடுத்த வாரத்துலேருந்து நீ எல்லாம் நம்ம கூட தான் இருக்க போகிறாங்க. எல்லாம் ஊருக்கு இங்கிருந்து எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு ஷிஃப்ட் ஆகலாம் அப்படிங்கிற முடிவுக்கு போயிருக்கு.
சே சும்மா அது சர்ப்ரைஸா சொல்லலான்றது நீங்க அதுக்குள்ள சொல்லுங்க.
சர்ப்ரைஸாக சொன்னாங்களாமா. சரி, நாங்கள் போட்டு உடச்சாச்சுங்க. அதனுடைய கதைகள்லாம் இப்போ நான் சொல்லிக்கிறேங்க. அப்புறம் நேற்று, ஆமாங்க, நேற்று அப்புறம் எல்லாம் போய் ஐயர்லாம் நான் சொன்ன மாதிரி ஒன்றரை மணி நேரம் நல்லா நீட்டாக திருப்தியாக நல்லா செஞ்சுட்டு போய் எல்லாம் வந்து செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டாங்க.
நான் அடுத்த வீடியோல
நேற்று எல்லாம் சொந்தம் எல்லாம் வந்திருந்தாங்க. அதே மாதிரி ஐயரும் வந்து நல்லபடியாக செஞ்சுருந்தாங்க. அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா வெளியில் சாப்பாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்ரிங் தான் சொல்லியிருந்தாங்க. நல்லா அருமையாக அதுவும் செஞ்சு கொண்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா கேசரி, ஒரு மெதுவடை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி, ஆனியன் ஊத்தாப்பம், அதே மாதிரி காளான் பிரியாணி, உப்புமா, அதுக்கு வேண்டிய சட்னி, மூணு ஐட்டு சட்னி, சாம்பார், தயிர், தயிர் பச்சடி எல்லாமே இருந்ததுங்க.
அதெல்லாம் காமிச்சிருந்து சொன்னா பரவாயில்ல, நீங்க திருவோட்ட வந்துட்டு இதெல்லாம் நாங்க கேட்டோமா? ஏங்க கேளுங்க கமெண்ட்ல. ம் ம்
நேற்று எல்லாம் எதிர்பார்த்ததை விட எங்கள் சித்தப்பா தம்பி எல்லாம் வந்து அவங்க ஃபேமிலி எதிர்பார்த்ததை விட எல்லாம் சூப்பராக எல்லாம் நல்லா செஞ்சு எல்லாம் பாட்டு எல்லாம் வந்தாச்சுங்க. அப்போ நேற்றே வந்து தீர்த்தமெல்லாம் ஐயர் கொடுத்த கொண்டு எல்லாம் வீடெல்லாம் தொளிச்சு விட்டாச்சு. இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு கணபதி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இங்கே பக்கத்தில் எங்கள் சிவன் கோயிலுங்க, எங்கள் சிவன் கோயில் வந்து அதை கும்பிட்டு அப்போ நாளைக்கு வந்து நிறைய கோயிலெலாம் போகலான்ட்டு இருக்கிறோம். நாளைக்கு அந்த கோயில் பிளாக் வந்து போடுறோங்க, கேரளாக்குள்ள போகலான்ட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நாளைக்கு எல்லாம் போடுறோம் பாருங்கள். இன்றைக்கி எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ் ரெடி, சாப்பாடு ரெடி. அதே மாதிரி குழம்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெண்டைக்காய் புளி குழம்புங்க. வெண்டைக்காய் புளி குழம்பு வச்சுருக்கோம். அப்படி இன்றைக்கெல்லாம் சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா மணி இன்னைக்கு மணி எத்தனை ஆச்சு? மணி பார்த்தீங்கன்னா மூன்றரை ஆயிடுச்சுங்க. சின்ன குட்டிக்கு இன்றைக்கி ஒரு மணிக்கு எக்ஸாமுங்க மத்தியானம் தான். ஒரு மணிக்கு போயிட்டு மூணு மணிக்கு இப்போ தான் போய் சத்தியை கூப்பிட்டு வந்தா அப்படி கூப்பிட்டு வந்து போட்டு இனிமேல் தான் சாப்பிட போகிறோம்.
போமா தனியா
நீங்கள்லாம் சாப்பிட்ருப்பீங்க. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ டைம் ஸ்நாக்ஸ் டைமும் உங்களுக்கு ஆயிடுச்சு. ஆனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டுங்க.
இன்னைக்கு ரொம்ப லேட்டு.
ஆமாங்க, ஓகேங்க, பாய்ங்க. நாங்கள் சாப்பிட போகிறோம், எங்களுக்கு பசிக்குதுங்க.
இதை காமிச்சிடுங்க கம்ம
காம் கம்பங்கூழ் கரைச்சி காமிச்சிடுறாங்களாமா.
எடுத்துட்டு வாங்க.
பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக சின்னதாக ஆம்லேட் போடுற மாதிரி கட் பண்ணி போட்டோம் அப்படின்னு இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, அது வந்து உங்களுக்கு மோர் மிளகா இது பண்ணி தரணுட்டா அப்படி அதை கரைச்சதை உங்களுக்கு காமிக்கிறேன்.
இன்னும் தண்ணியாட்டு ரொம்ப போமா.
இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் குடிக்கிற நல்லா இருக்கு, கெட்டியாக இருக்குது.
சப்பாத்திக்கு ஊற்றிக்கலாம்.
கம்மங்கூழ் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்,
இதில் எதுவுமே போடலைங்க. வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை, உப்பு இவ்வளோதான் போட்டு தயிர் ஊற்றி பிணைஞ்சது.
சூப்பராக இருக்குங்க. இது கூட வந்து சின்னதாக குட்டி குட்டியாக ஆம்லேட் போடுற மாதிரி பச்சை மிளகாய் கட் பண்ணி போடுங்க. இன்னும் அட்டகாசமாக சூப்பராக இருக்குங்க.
ஓகே
ஓகேங்க, பாய்ங்க.
ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஃபேமிலி இப்படி பேசி ஓரளவுக்கு இது பண்ணுறோம். நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்.